திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம்.
சிவசிதம்பரம்.
இன்னைக்கு வந்து சுந்தரர் தேவாரம் ஒன்று பார்க்கலாம், இன்னைக்கு பாடலாம். இந்த பாட்டு வந்து இப்ப நம்ம பாட போற பாட்டு எங்க பாடினார் அப்படின்னா திருமுதுகுன்றம், விருத்தாச்சலம். விருத்தாச்சலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? விழுப்புரம் பக்கத்துல அந்த ஊர்ல முதுகுன்றம், முன்னாடி முதுகுன்றம்னு சொல்லுவாங்க, இப்ப விருத்தாச்சலம்னு இருக்கு. அந்த கோவில்ல பாடினார் இந்த பாட்டை. இந்த கோவில்ல பாடும்போது சுவாமிய வந்து பாடிட்டார். அதுக்கப்புறமா பொருள் கேட்கிறார் சுவாமி கிட்ட. ஞானசம்பந்தர் எப்படி பொருள் கேட்டு திருவாவடுதுறையில வாங்கினாரோ அது மாதிரி இவரும் சுவாமி கிட்ட எனக்கு பொன் வேணும், எனக்கு பொண்ணு நிறைய வேணும், என்னோட மனைவி திருவாரூர்ல, திருவாரூர் தானே அவரோட ஊரு, என்னோட மனைவி திருவாரூர்ல இருக்கா, அவ நிறைய பொண்ணு கேக்குறா.
பொருள் கேட்கிறார்.
எதுக்கு கேக்குறா? நிறைய தான தர்மங்கள் பண்ணறதுக்கு கேக்குறா. எங்கிட்டெல்லாம் பைசா கிடையாதுப்பா, நீ தான் கொடுக்கணும், அதனால குடு அப்படிங்கிறார்.
கொடுக்கணும்.
சரின்னு சுவாமியும் என்ன கொடுக்கிறார், பதிகம் பாடின உடனே கொடுத்துடுறார். கொடுத்துட்டா அது மூட்டை பெருசா இருக்கு. இங்க இருந்து முதுகுன்றம் விருத்தாச்சலத்திலேருந்து இவர் இங்க திருவாரூருக்கு போகணும். வழியில இந்த மூட்டையை தூக்கிட்டு போக முடியல, வெயிட்டா இருக்கு. வழிப்பறி கொள்ளையர்களை யாராவது எடுத்துன்னு போயிட்டான்னா என்ன பண்றது யோசிச்சார். எனக்கு இதை தூக்கிட்டு போக முடியாதுப்பா அப்படின்னு சொல்றார். உடனே சுவாமி என்ன பண்றார், சரி நீ இந்த குளத்துல போடு, திருமுதுகுன்றத்துல உள்ள மணிமுத்தாறுன்ற குளத்துல
குளத்துல போடு.
போடு.
போடு, திருவை திருவாரூர்ல போய் அந்த கமலாலயம் அந்த கோ குளத்துல
குளத்துல இருந்து எடு.
அதுல அதுல வந்துடும். இங்க குடி அது அப்பர் எப்படி அங்க மூழ்கி இங்க
மூ மூழ்கி இங்க
மூழ்கி இங்க எழுந்தார்.
எழுந்திருந்தார் இல்லையா, திருவையாறுல போன வகுப்புல பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த இது இந்த மூட்டையை இங்க போடு, திருவாரூர்ல போய்
அந்த
எடு.
எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றார். சரி இவரும் போறார் அங்க. இது சரி நம்மளுக்கு அங்க மூட்டை கிடைச்சிடும் அப்படின்னு போறார். போயிட்டு அவன் மனைவி பறவைன்னு பேரு, சுந்தரரோட மனைவி பேர் என்ன?
பறவை.
பறவை.
பறவை. அவள்கிட்ட போய் எனக்கு சுவாமி நிறைய பொண்ணுலாம் கொடுத்துருக்காரு, நீ கேட்டீல அதெல்லாம் கொடுத்துருக்கார், ஆ வா குளத்துல போய் எடுப்போம்.
அந்த கமலாலயம் பேர், அந்த குளம் பேரு. அந்த குளத்துல போய் எடுப்போம் வா அப்படின்னு உடனே, அதெல்லாம் நம்ப முடியுமா யாராவது?
எடுப்போம்
குளத்துல குளத்துல பொண்ணு இருக்குமா, எப்படி இருக்கும்னு அவ அவன் மனைவி கேலி பண்றா, சிரிக்கிறா. எப்படி வரும், திருவா முதுகுன்றத்துல கொடுத்தது அந்த குளத்துல போட்டு இந்த குளத்துல எடுக்க போறியா, எப்படி வர கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அஹ் கேலி பண்றா, சிரிக்கிறா. இல்ல இல்ல என்னோட சுவாமி கொடுத்திருக்கார், நீ வா அப்படின்னு சொல்லி அழைச்சின்னு போறார். போயிட்டு தேடுறார், குளத்துல இறங்கி தேடுறார், மூட்டைய காணோம். அப்பதான் இந்த பதிகத்தை பாடுறார். இந்த பதிகத்தை பாடும்போது அவ மனைவியோட பெயர் பறவை, பறவை இவள் தம் முகப்பே அப்படின்னு சொல்றார். அவளுக்கு முன்னாடி என்னைய இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டியே, அவ வந்து சிரிக்கிறா பாரு, கேலி பண்றா பாரு, அதனால நீ வந்து நான் நான் அங்க போட்டேன், அது ஏதோ தொலைஞ்சு போயிடுத்து, எனக்கு தெரியல, இங்க வரும்னு சொன்ன வரலையேப்பா, குடுப்பா அந்த பொருளை அப்படின்னு சொல்லி பத்து பதிகம் பாடுறார். அதுக்கப்புறமா அந்த மூட்டை கிடைக்கிறது. சோ சுவாமி என்ன பண்றார், இவர்கிட்டேந்து பாடலை வரவழைக்கணும்ன்ற ஆசையில அந்த மூட்டையை மறைச்சுடுறார், இவர் பதிகம் பாடணும்ன்றதுல. அப்ப அது கட உடனே கிடைச்சிடுச்சுன்னா பாட்டு பாடலாம் மாட்டாளே இல்ல, ஏதாவது ஒண்ணு டிமாண்ட் பண்ணாதானே கிடைக்கும், ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா தானே நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி அவரு பாட வச்சு அதுக்கப்புறம் அந்த பொருளை கொடுக்கிறார்.
கொடுக்கிறார்.
இப்ப அந்த பாட்டை பார்க்கலாம். பொன் செய்த மேனியினீர்
பொன் செய்த மேனியினீர்
புலி தோலை
புலி தோலை
அரை கசைத்தீர்
அரை கசைத்தீர்
முன் செய்த மூவெயிலும்
முன் செய்த மூவெயிலும்
எரித்தீர்
எரித்தீர்
முதுகுன்றம்
முதுகுன்றம்
அமர்ந்தீர்
அமர்ந்தீர்
மின் செய்த நுண்ணிடையாள்
மின் செய்த நுண்ணிடையால்
மின் செய்த நுண்ணிடையாள்
மின் செய்த நுண்ணிடையால்
பறவை
பறவை
இவள் தன்முகப்பே
இவள் தன்முகப்பே
என் செய்தவாறு
என் செய்தவாறு
அடிகேள்
அடிக்கேள்
அடியேன்
அடியேன்
இட்டளம் கெடவே.
கிட்டணம் கெடவே.
பொன் செய்த மேனியினீர், பொன்னால் பொன்னார் மேனியனே சொல்லியிருக்கார் இல்லையா இவர். பொன்னால் ஆன உடம்பை உடையவனே. புலித்தோலை அரைக்கு, அரைக்குன்னா இடுப்பு, இடுப்பு அடை, இடுப்பில் சூடிக்கொண்டிருப்பவனே அப்படின்லாம் சுவாமிய வர்ணனை பண்றார். முன் செய்த மூவெயிலும் அந்த அரக்கர்களெல்லாம் அழித்தவனே, முதுகுன்றத்தில் இருக்கும் பெருமானே. மின் செய்த நுண்ணிடையாள், மின் செய்தன மின்னலை போன்ற நுண்ணிடை கொடியிடை இடுப்பை உடைய உடைய என்னுடைய மனைவி, அவளுக்கு முன்னாடி நான் என்ன, அவங்க வந்து கேலி பண்றாங்க என்னைய, இந்த பொண்ணு கிடைக்காதுன்னு. அவளுடைய அவளுக்கு முன்னாடி இப்ப நீ இந்த பொண்ணை எனக்கு பொருளை எனக்கு கொடுத்துடு.
கொடு.
மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடிக்கேள், எனக்கு கிடைக்கலையேப்பா, நீ சொன்னியே அங்க போட்டு இங்க எடுத்துக்கோன்னு, கிடைக்கலையே இப்போ, அது கிடைக்குமாறு பண்ணு. என்னுடைய அவங்க பண்ணக்கூடிய சேவைக்கு எனக்கு இந்த பொருளை கொடு அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் பாடினதுக்கு அப்புறமா அந்த பொருள் கிடைச்சிடுறது. இந்த பதிகத்தோடைய இது என்னதுன்னா, ஏதாவது சாமான் தொலைஞ்சு போச்சுன்னா இந்த பதிகத்தை பாடுனா கிடைச்சிடும்.
பாடணும்.
எனக்கே அனுபவம் இருக்கு. நான் நிறைய தடவை சாவியெல்லாம் தொலைச்சிட்டு, வண்டி சாவியெல்லாம் தொலைச்சிட்டு இந்த பாட்டை பாடின உடனே எனக்கு கிடைச்சிடும்.
பாடுவேன்.
ஏதாவது சாமான் தொலைஞ்சு போனா இந்த பாட்டை பாடுங்களேன் கிடைச்சிடும், நம்பிக்கையா. சரியா? அடுத்த வகுப்புல வேற பா பதிகம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவ சிதம்பரம்.
சிவ சிதம்பரம்.